மாவட்டம் தோகைமலை பகுதியில் உள்ள ஆர்டி மலையில் ஜல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகள் விழா கமிட்டியினர் மற்றும் அரசு அலுவலர்கள், காவல்துறையினர் மற்றும் சுகாதாரத்துறை அனைவரும், கால்நடைத்துறை அனைவரும் சிறந்த முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டானது கடந்த 57 வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இப்போது இந்த ஜல்லிக்கட்டு நடக்க வேண்டியதில் நீதிமன்ற உத்தரவுப்படியும் அரசாணையின் உத்தரவின்படியும் இருக்கக்கூடிய முன்னேற்பாடுகள் உரிய முறையில் மேற்கொண்டு இந்த ஜல்லிக்கட்டுக்கான விழா ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு.
பார்டர் அந்த ஃபிளாக் ஒன்று இருக்கு, ஃபிளாக் வரையும் இது பண்ணுவாங்க.
கேள்வி வைக்க மாட்டாங்க. என்ன சார், இந்த ஒர்க் எப்போ கம்ப்ளீட் ஆகும்?
அந்த காய போடுறது அது வரைக்கும் கொஞ்சம்
ரொம்ப உயரம் வச்சா அவங்களுக்கு
வந்து வலை கட்டிருங்க சார். இந்த தடவை வந்து வெல்டு மட்டும் சின்ன சின்னதாக கட்டணும்.